மண்டே பார்த்தீங்கன்னா Nifty fifty வந்து பாயிண்ட் நைன் ஒன் பர்சன்டேஜ் வந்து மேலே ஏறி இருக்குது. ஸோ நிறையா காரணம் இருக்குது. என்னென்ன காரணம் அப்படின்னு கொஞ்சம் ஸ்டார்டிங்கில் இருந்து பார்ப்போம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து எஸ்பிஐயோட Q one result வந்துச்சு. ஸோ ஃப்ரைடே பார்த்தீங்கன்னா வந்து எஸ்பிஐயோட Q one result வந்துச்சு. ஸோ ஓரளவுக்கு நல்லாவே ரிசல்ட் வந்துச்சு. ப்ளஸ் எஸ்டிமேட் பார்த்தீங்கன்னா வந்து பீட் பண்ணியிருக்கு. ஸோ அந்த எஸ்டிமேட் பீட் பண்ணனால பார்த்தீங்கன்னா வந்து டூ பர்சன்டேஜ் வந்து மேலே ஏறி இருக்குது. ப்ளஸ் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து Tata Motors ஓட ரிசல்ட் வந்துச்சு. ஸோ Tata Motors ஓட ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு எஸ்டிமேட் வந்து பீட் பண்ணுச்சு. ஸோ எஸ்டிமேட் பீட் பண்ணனால பார்த்தீங்கன்னா வந்து த்ரீ பாயிண்ட் டூ பர்சன்டேஜ் வந்து மேலே ஏறி இருக்குது. ஸோ Nifty fifty கம்பெனி தான். ஸோ Nifty fifty கம்பெனி மேலே ஏறினால, அதாவது Tata Motors மேலே ஏறினால Nifty fifty வந்து மேலே ஏறி இருக்குது. ஸோ ப்ளஸ் பார்த்தீங்கன்னா நம்ம Tata Motors ஓட ஷேர் வந்து ஃப்ரைடே ரிசல்ட் வந்துச்சு. ஸோ ஃப்ரைடே ரிசல்ட் வந்தனால என்ன ஆச்சுன்னா மண்டே வந்து ப்ரோக்கரேஜில் ரிவ்யூ கொடுப்பாங்க. ஸோ மண்டே ப்ரோக்கரேஜ் ரிவ்யூ பார்த்தீங்கன்னா வந்து எல்லாமே ஓரளவுக்கு கொஞ்சம் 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 பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மோசமாகவே கொடுத்துருந்தாங்க. ஸோ பாருங்கள், Tata Motors ஷேர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டாப் Nifty fifty கெய்னர்ஸில் வந்து லிஸ்ட்டாக இருந்துச்சு. அதாவது இன்றைக்கி அதாவது மண்டே பார்த்தீங்கன்னா வந்து நல்லா பாசிட்டிவான ரிசல்ட் கொடுத்துச்சு. டாப் கெய்னரில் பார்த்தீங்கன்னா வந்து Tata Motors வந்துச்சு. ஸோ இது வந்தனால என்ன ஆச்சுன்னா அது வந்துச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் ஜெஃப்ரிஸ் அப்படிங்கிற ஒரு ப்ரோக்கரேஜ் என்ன சொல்லிட்டாருன்னா அவர் வந்து பா டார்கெட் ப்ரைஸை வந்து கட் பண்ணிட்டாரு. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து தேர்ட்டி த்ரீ அனலிஸ்ட்டில் எயிட்டீன் எயிட்டீன் பார்த்தீங்கன்னா வந்து பை ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நைன் பார்த்தீங்கன்னா வந்து ஹோல்ட் ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. ஆறு ஆறு பேர் பார்த்தீங்கன்னா வந்து செல் ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. ஸோ ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா வந்து மிக்சட் ரியாக்ஷனாக இருக்குது. ஸோ ஓரளவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் பேர் ப்ளஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு பேர் நியூட்ரலாக இருந்திருக்காங்க. இன்னொரு பேர் பார்த்தீங்கன்னா வந்து மைனஸில் இருந்திருக்காங்க. பட் பார்த்தீங்கன்னா வந்து மேக்ஸிமம் பாசிட்டிவான ரிசல்ட் கொடுத்தனால இன்றைக்கி வந்து த்ரீ பர்சன்டேஜ் வந்து மேலே ஏறி இருக்குது. ப்ளஸ் இன்னொரு நியூஸ் என்ன வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறையா கம்பெனி நிறையா கம்பெனினா நம்ம ஆட்டோ கம்பெனியில் பார்த்தீங்கன்னா நிறையா கம்பெனி வந்து rare earth magnet வந்து அவங்ககிட்ட கம்மியாக இருந்துச்சு. ஸோ rare earth magnet கம்மியாக இருக்கிறனால பார்த்தீங்கன்னா வந்து அவங்க வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டாங்க. ஸோ மேனேஜ்மெண்ட் கமெண்ட்ரி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மேனேஜ்மெண்ட் கமெண்ட்ரியில் என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா எங்ககிட்ட rare earth magnet வந்து கம்மியாக இருக்குது. ஸோ ப்ரொடக்ஷன் ஓரளவுக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ப்ரொடக்ஷன் கம்மியாக இருந்தால் ரெவன்யூ கம்மியாகும், ப்ராஃபிட் கம்மியாகும், எல்லாமே கம்மியாகும். பட் நம்ம Tata Motors என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா டொமஸ்டிக்கலி வந்து எங்ககிட்ட டூ டு த்ரீ மந்த்ஸ் முடிய வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் ஸ்டாக் இருக்குது. ஸோ ஸ்டாக் இருக்கிறனால பார்த்தீங்கன்னா வந்து எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ப்ளஸ் இன்னொரு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அவங்க சைனாவை விட வேறு கண்ட்ரியில் வந்து எதிர்பார்க்குறாங்க rare earth magnet. So rare earth மேக்னெட்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ அது ஒரு ப்ராடக்ட்ஸு ப்ராடக்ட்ஸ்னால் அது ஒரு சில ப்ராடக்ட்ஸ்லாம் இருக்கும். நம்ம கெமிஸ்ட்ரி வந்து டேபிளில் பார்த்துருப்போம். ஸோ இந்த மாதிரி ஒரு டேபிள் இருக்கும். கெமிஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு டேபிள் இருக்கும். ஸோ இந்த டேபிளில் பார்த்தீங்கன்னா வந்து இங்கனக்குள்ளே ஒரு சின்ன டேபிள் மாதிரி இருக்கும். அந்த சின்ன டேபிளில் பார்த்தீங்கன்னா வந்து நிறையா எலமெண்ட் இருக்கும். ஸோ அந்த எலமெண்ட் தான் ஓரளவுக்கு rare earth magnet அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த rare earth magnet பார்த்தீங்கன்னா வந்து ninety eight ninety nine ninety to ninety eight percentage பார்த்தீங்கன்னா வந்து சைனாவில் தான் கிடைக்கும். ஸோ அந்த சைனாலேருந்து கிடைக்கிறனால பார்த்தீங்கன்னா வந்து சைனா வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி வச்சிருக்கு. எங்ககிட்ட தான் வந்து எக்ஸ்போர்ட் பண்ண முடியும், நாங்கள் தான் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுவோம் அப்படின்ட்டு. ஸோ அவங்க கொஞ்சம் இது பண்ணுறாங்க, கொடுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் பேசுகிறாங்க. ஸோ அதனால் இப்போதைக்கு இந்த rare earth magnet வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது கிடைக்கிறது. அதனால் இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா நாங்கள் வேறு எங்கிட்டாவது தேடுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ப்ளஸ் இந்தியன் கவர்மெண்ட்டும் பார்த்தீங்கன்னா வந்து வேறு எங்கேயாவது தேடுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து L&T L&T பார்த்தீங்கன்னா வந்து அல்ட்ரா மெகா ஆர்டர் கிடச்சிருக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் தௌசண்ட் க்ரோர் வந்து ஆர்டர் கிடச்சிருக்கு. யார்கிட்ட இருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடானி பவர்கிட்ட இருந்து. ஸோ என்ன ப்ராஜெக்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி நானூறு மெகாவாட் தெர்மல் பவர் யூனிட்ஸ் வந்து அவங்க வந்து இன்ஸ்டால் பண்ணி தரணும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரே தான் வந்து இன்ஸ்டால் பண்ணணும்னு இல்லை, நிறையா வந்து தனித்தனியாக பிரித்து கொடுத்துருப்பாங்க. ஸோ பாருங்கள், this units will contribute a substantial six thousand four hundred megawatt. இது பார்த்தீங்கன்னா வந்து எயிட்டாக இருக்கும், அதாவது தனித்தனியாக இருக்கும். எயிட் எயிட் ஹண்ட்ரட் மெகாவாட் வந்து தெர்மல் யூனிட்ஸ். மொத்தம் பார்த்தீங்கன்னா எயிட் பவர் பிளான்ட்ஸ் வந்து கட்டணும். ஸோ அந்த பவர் பிளான்ட்ஸ் கட்டுறது பார்த்தீங்கன்னா வந்து எட்டு கட்டணும். அது வந்து பார்த்தீங்கன்னா L&T கட்டுவாங்க, அடானி பவருக்கு கட்டி தருவாங்க. ஸோ இது வந்து நியூஸு. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் என்ன உங்களுக்கு பாசிட்டிவாக தெரியும், அடானி பவருக்கு வந்து எலக்ட்ரிசிட்டி அதிகமாகும். ஸோ எலக்ட்ரிசிட்டி அதிகமானால் அவங்களுக்கு ரெவன்யூ ஆக அதிகமாகும், அப்புறம் ப்ராஃபிட் அதிகமாகும். ஸோ இங்கே என்ன நடந்திருக்கு, L&Tக்கு வந்து ப்ராஜெக்ட் கிடச்சிருக்கு. ஸோ L&T project கிடச்சா அவங்களுக்கு ரெவன்யூ அதிகமாகும், ப்ராஃபிட் அதிகமாகும். ஸோ இங்கிட்டு ஷேர் ப்ரைஸ் இங்கிட்டு ஏறும், அடானி பவருக்கும் ஏறும். ஸோ பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமுமே ஏறும். பட் அடானி பவருக்கு கொஞ்சம் லேட்டாக ஏறும். ஏன்னா வந்து இனிமேல் தான் அவங்க கட்டுவாங்க, கட்டின பிறகு தான் அவங்களுக்கு வந்து எலக்ட்ரிசிட்டி உருவாகும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து L&T ஏறும், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அடானி பவர் ஏறும். ஸோ அதுக்கடுத்து நியூஸ் பார்த்தீங்கன்னா வந்து Indian auto components. So auto components நம்ம வந்து ஆட்டோமொபைல் கம்பெனியில் பார்த்தீங்கன்னா ஆட்டோ காம்பனண்ட்ஸுக்குன்னு தனியாக கம்பெனிலாம் இருப்பாங்க. இப்போதைக்கு என்ன நடந்திருக்கு உங்களுக்கே தெரியும். ஸோ ட்ரம்ப் டேரிஃபால் பார்த்தீங்கன்னா வந்து அமெரிக்காவுக்கு வந்து அவ்வளோ ஆட்டோ பார்ட்ஸ் எதுவும் போகிறதில்ல. ஸோ மேக்ஸிமம் ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா வந்து அமெரிக்காவுக்கும் வந்து ஆட்டோ காம்பனண்ட்ஸ்லாம் போகும். ஸோ இப்போதைக்கு அது கொஞ்சம் கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்ட் ஆயிடுச்சு. ஏன்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து டேரிஃப் போட்டிருக்காங்க. ஸோ ஃபிஃப்டி பர்சன்டேஜ் டேரிஃப்னா ஆட்டோ காம்பனண்ட்ஸ் வந்து ஓரளவுக்கு ரொம்ப வந்து இதாக இருக்கும், காஸ்ட்லியாக இருக்கும். ஸோ அதனால் அமெரிக்கா கம்பெனிலாம் அவ்வளோவா வாங்கணும்னு யோசிப்பாங்க. ஸோ அதனால் இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா இந்தியன் ஆட்டோ காம்பனண்ட்ஸ் வந்து எக்ஸ்போர்ட் ஆப்பர்ச்சுனிட்டி வந்து தேடுறாங்க. எங்கே தேடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா markets of Brazil, Colombia, Poland, Africa இதெல்லாம் வந்து தேடுறாங்க. ஸோ ஓரளவுக்கு கொஞ்சம் ரிப்போர்ட் வழியாக நியூஸ் வந்திருக்கு. ஸோ எந்தெந்த கம்பெனிலாம் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய கம்பெனி இருக்குது ஆட்டோ காம்பனண்ட்ஸில். போஸ் இருக்குது, சம்வர்தன் மதர்சன் இருக்குது, Uno Minda, Schaeffler India, M R F, Tube Investment. So அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து பாரத் ஃபோர்ஜ் இருக்குது, Balkrishna industry, Endurance Tech, Exide industry, Apollo tyre, Sona B L W. So இதில் பார்த்தீங்கன்னா மெயின் வந்து ஆட்டோ காம்பனண்ட்ஸில் சோ சோனா பிஎல்டபிள்யூ இருக்கும், பாரத் ஃபோர்ஜிங் இருக்கும், வேறு பாலகிருஷ்ணா இண்டஸ்ட்ரி பார்த்தீங்கன்னா டயரு, வேறு எக்ஸைட் இண்டஸ்ட்ரி பார்த்தீங்கன்னா பேட்ரி, இதுவும் டயரு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இங்கிட்டு வந்து போஷ் வந்து ஓரளவுக்கு auto components, Samvardhana auto components, Uno Minda auto components, Schaeffler India auto components, M R F பார்த்தீங்கன்னா டயரு, இதுவும் பார்த்தீங்கன்னா டியூப் இன்வெஸ்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா இது ஆட்டோ காம்பனண்ட்ஸு. ஸோ இதெல்லாம் கொஞ்சம் ஃபோக்கஸாக வச்சிருக்கணும். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து நியூஸ் வந்து கவர் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து PG Electroplast. PG Electroplast பார்த்தீங்கன்னா வந்து ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் வந்து மண்டே டவுன் ஆயிடுச்சு. ஸோ மண்டே டவுன் ஆயிடுச்சு, அது வேறு விஷயம். பட் ஃப்ரைடேவும் பார்த்தீங்கன்னா ஃப்ரைடேவும் கிட்டத்தட்ட டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வந்து டவுன் ஆயிடுச்சு. ஸோ எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து Nomura வேறு வந்து டார்கெட்டை வந்து கட் பண்ணிட்டாங்க. ஸோ எதனால் அப்படின்னு பார்ப்போம். Nomura வந்து அவர் ப்ரோக்கரேஜ் அவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டார்கெட்டை வந்து கட் பண்ணிட்டாரு. பட் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வந்து ஃப்ரைடேவே கீழே விழுந்துருச்சு. பட் இவர் பார்த்தீங்கன்னா வந்து மண்டே தான் கட் பண்ணார். ஸோ அதனால் இன்னும் ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் விழுந்துச்சு. ஸோ அனலிஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா வந்து வார்ன் பண்ணியிருக்காங்க, இன்னும் வந்து கீழே விழுகும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. ஏன் கீழே விழுகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஃபஸ்ட்டு பாருங்கள், ரெண்டு நாளில் அந்த ரெண்டு நாளில் பார்த்தீங்கன்னா வந்து தேர்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து காலி ஆயிடுச்சு.
எவ்வளோ காலி ஆயிடுச்சு அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. முன்னாடி பாருங்கள், ஐநூற்றி பதினாலு இப்போ இருக்குது. மண்டே வந்து க்ளோசிங் ப்ரைஸு இரநூத்தி எழுபத்தெட்டு ரூபா வந்து கீழே விழுந்திருக்கு. அதுக்கடுத்து எதனால் கீழே விழுந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா குவார்ட்டர்லி ரிசல்ட் வந்து அவ்வளோவா நல்லா இல்லை. இது எப்போ ரிசல்ட் வந்துச்சு? ஃப்ரைடே ரிசல்ட் நல்லா இல்லை. ஏன் நல்லா இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து டுவெண்ட்டி ஒன் பர்சன்டேஜ் வந்து ட்ராப் ஆயிருக்கு. பட் இது காரணமாக அப்படின்னு கேட்டால் கிடையாது, இது காரணமே இல்லை. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து F Y twenty six guidance cut. So management commentary அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த மேனேஜ்மெண்ட் கமெண்ட்ரி பார்த்தீங்கன்னா வந்து கம்பெனி வந்து கைடன்ஸ் கொடுப்பாங்க, நாங்கள் வந்து இந்த இயரில் இவ்வளோ சம்பாதிப்போம் இவ்வளோ சம்பாதிப்போம் அப்படின்னு. முன்னாடி பார்த்தீங்கன்னா வந்து தேர்ட்டி பர்சன்டேஜ் சம்பாதிப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் அதை கட் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா குவார்டர்லி ரிசல்ட் வந்த பிறகு seventeen to nine nineteen percentage வந்து மாற்றிட்டாங்க. ஸோ டென் பர்சன்டேஜ் வந்து கட் பண்ணனால பார்த்தீங்கன்னா வந்து இவ்வளோ வந்து அடி வாங்கிருச்சு. ஸோ அதான் மேனேஜ்மெண்ட் கமெண்ட்ரி தான் காரணம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வந்து ஐசிஐசிஐ பேங்க்கு. ஸோ ஐசிஐசிஐ பேங்க்கில் வந்து ஒரு பெரிய நியூஸ் வந்திருக்கு. என்ன நியூஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பேங்க் வந்து என்ன செஞ்சிட்டாங்கன்னா சேவிங் அக்கௌண்ட்டோட minimum balance. So minimum balance பார்த்தீங்கன்னா வந்து ten thousand to fifty thousand மாற்றிட்டாங்க. ஸோ நீங்கள் ஃபிஃப்டி தௌசண்ட் உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் இல்லைன்னா போடுவாங்க பெனால்ட்டி. பட் பட் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க, இது வந்து ஒரு சிலதுக்கு தான். ஸோ சேவிங் அக்கௌண்ட்டில் பார்த்தீங்கன்னா நிறையா இருக்கும். ரெகுலர் சேவிங் அக்கௌண்ட்டில் தான் இது விழுந்திருக்கு. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா வந்து ஆகஸ்ட் ஒன்றாந்தேதி கழிச்சு ஓப்பன் பண்ணுற அக்கௌண்ட்டுக்கு மட்டும்தான் இது. ஃபிஃப்டி தௌசண்ட் பார்த்தீங்கன்னா வந்து மெட்ரோ சிட்டிஸ்க்கு மெட்ரோ சிட்டிஸ்க்கு பார்த்தீங்கன்னா வந்து ஃபிஃப்டி தௌசண்ட் மினிமம் பேலன்ஸ் இருக்கணும். அப்புறம் செமி அர்பனுக்கு பார்த்தீங்கன்னா வந்து டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வந்து மினிமம் பேலன்ஸ் இருக்கணும். அதேமாதிரி ரூரல் ஏரியாஸ்க்கு பார்த்தீங்கன்னா வந்து டென் தௌசண்ட் வந்து மினிமம் பேலன்ஸ் இருக்கணும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா regular saving account plus August ஒன்றாந்தேதி கழிச்சு, இந்த வருஷம் ஆகஸ்ட் ஒன்றாந்தேதி கழிச்சு ஓப்பன் பண்ணுறவங்களுக்கு. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து அடுத்த வேறு சேவிங் அக்கௌண்ட்டு. ஸோ இதுக்கெலாம் வந்து மினிமம் பேலன்ஸுங்கிறதே கிடையாது. ஸோ நீங்கள் இதில் அக்கௌண்ட் வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு கிடையாது. நீங்கள் வந்து ரெகுலர் சேவிங் அக்கௌண்ட்டில் வந்து ஐசிஐசிஐ பேங்க்கில் ஓப்பன் பண்ணி இருந்தீங்கன்னா, அதுவும் இல்லாமல் ஆகஸ்ட் ஒன்று கழிச்சு ஓப்பன் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு இது கண்டிப்பாக கொடுக்கணும். ஸோ வேறு என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆர்பிஐட்ட வந்து எல்லாம் போய் கேட்டாங்க. ஸோ ஆர்பிஐட்ட வந்து ஆர்பிஐனா நம்ம கவர்னர், ஆர்பிஐ கவர்னர்கிட்ட ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் நடந்துச்சு. ஸோ அந்த ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ்ட்டு வந்து நம்ம கவர்னர்கிட்ட கேட்டாங்க, சஞ்சய் மல்ஹோத்ராட்ட. ஸோ ஐசிஐசிஐ பேங்க் வந்து இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க, மினிமம் பேலன்ஸ் வந்து ஹை பண்ணியிருக்காங்க, நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, அது நாங்கள் ஒன்றும் செய்ய முடியாது, பேங்க் வந்து அது அவங்க இஷ்டம், நாங்கள் வந்து அவ்வளோ ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் கொடுக்கல, நீங்கள் இப்படி செய்யணும் அப்படி செய்யணும்னு. ஸோ பேங்க் அது அவங்க இஷ்டம், அவங்க இஷ்டம், அவங்க எப்படியும் பண்ணிட்டு போகிறாங்க அப்படின்னு அவங்க RBI Governor சொல்லிட்டாரு. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து மினிமம் பேலன்ஸ் அக்கௌண்ட் அந்த இதனால் ஓரளவுக்கு கொஞ்சம் கேப் டவுன் ஓப்பன் ஆச்சு. ஸோ அந்த கேப் டவுன் ஓப்பன் ஆகி இன்னும் கீழே தான் விழுந்துக்கிட்டு இருந்துச்சு. ஸோ அந்த RBI Governor ஸ்டேட்மெண்ட் கொடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா வந்து டக்குன்னு மேலே ஏறிடுச்சு. ஸோ ஓரளவுக்கு கொஞ்சம் பாசிட்டிவ் ரிசல்ட் காமிச்சிருக்கு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வந்து கேம்பா கோலா. ஸோ கேம்பா கோலா பார்த்தீங்கன்னா வந்து ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ்குள்ளே இருக்குது. ஸோ ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸில் இப்போதைக்கு என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து முகேஷ் அம்பானி என்ன செஞ்சுட்டாங்க, ரிலையன்ஸ் வந்து கேம்பாவை வந்து ஸ்ரீலங்காவில் வந்து லான்ச் பண்ணிட்டாங்க. ஸ்ரீ ஸ்ரீலங்காவில் பார்த்தீங்கன்னா எலிஃபென்ட் ஹவுஸ் பிவரேஜ் அப்படின்னு ஒரு கம்பெனி இருக்குது. ஸோ அவங்க கூட வந்து பார்த்தீங்கன்னா பார்ட்னர்ஷிப் போட்டு வந்து இப்போ கேம்பா கோலா வந்து அவங்க கூட வந்து விற்பாங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வந்து பிஎஸ்சிட்டு வந்து நியூஸ் வந்து இருக்குது. ஸோ பிஎஸ்சி என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிஎஸ்சி வந்து எஸ்எம்இ கம்பெனி அப்படின்னு தனியாக இருக்கும். ஸோ எஸ்எம்இ கம்பெனிஸ் தனியாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து மெயின் போர்ட் கம்பெனிஸ் அப்படின்னு தனியாக இருக்கும். ஸோ எஸ்எம்இ கம்பெனிஸ் வந்து பார்த்தீங்கன்னா மெயின் போர்டுக்கு வர்றதுக்கு ஒரு சில க்ரைட்டேரியா இருக்கும், ஒரு சில ரூல்ஸ்லாம் இருக்கும். ஸோ அது பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட் ஆக்கிட்டாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா ஹையர் ப்ராஃபிட் இருக்கணும், ஷேர் ஹோல்டருக்கு ரெக்குயர்மெண்ட் அதிகமாக இருக்கணும். ஸோ என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டென் க்ரோர் வந்து மூணு வருஷத்துக்கு ஃபைனான்சியல், அதாவது மூணு ஃபைனான்சியலில் பார்த்தீங்கன்னா வந்து டென் க்ரோர் வந்து மினிமம் நீங்கள் வந்து ப்ராஃபிட் எடுத்துருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு financial twenty five twenty six நடக்குது. ஸோ இந்த டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி சிக்ஸில் பார்த்தீங்கன்னா வந்து டோட்டலாக வந்து டென் க்ரோர் வந்து ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் இருக்கணும். ஸோ நெட் ப்ராஃபிட் கிடையாது, டேக்ஸு இன்ட்ரெஸ்ட் இதெல்லாம் கொடுக்குறதுக்கு முன்னாடி ஒரு ப்ராஃபிட் இருக்கும். எபிட்டா அப்படின்னு கூட சொல்லுவோம். ஸோ எபிட்டானா என்ன அப்படின்னு தெரியலனா மேலே ஒரு லிங்க் வரும் ஐ பட்டனில், அது வேணால் என்னென்னு செக் பண்ணுங்கள். ஸோ டென் க்ரோர் வந்து ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் இருக்கணும். இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து மூணு வருஷத்துக்கு இருக்கணும். So twenty six twenty seven F Y, அப்புறம் twenty seven twenty eight. So இந்த மாதிரி இருந்தால் தான் உங்களால் வந்து மெயின் போர்டுக்கு வர முடியும். அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து ஷேர் ஹோல்டர் கோட்டா வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் இருக்கணும். ஸோ முன்னாடி பார்த்தீங்கன்னா டுவெண்ட் டூ ஃபிஃப்டி இருந்துச்சு. ஸோ டூ ஃபிஃப்டிலேருந்து தௌசண்ட் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ ஓரளவுக்கு கொஞ்சம் இன்னும் ஸ்ட்ரிக்ட் ஆகிட்டாங்க. ஸோ மெயின் போர்டுக்கு வரணும்னா கொஞ்சம் இப்போதைக்கு இன்னும் கஷ்டமாயிருச்சு எஸ்எம்ஐ கம்பெனிஸ்க்கு. ஸோ இந்த வீடியோவில் அவ்வளோதான். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நான் அந்த STOCKER. Good bye.